நாளிடம் ராஜாஸ் காலேஜ் மவுண்ட் ஜியான் ஜேஜே காலேஜ் அண்ட் சண்முகநாதன் காலேஜ்ல நான் இன்னைக்கு கான்ஸ்டபிள் ரிக்ரூட்மெண்ட் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கோம் அது சம்மந்தமாக அப்படி ஸ்கீமு மற்ற ஏற்பாடுகள் எல்லாத்துமே நம்ம செஞ்சுருக்கோம் நம்ம ஐஜி திருமதி ஜெயகோரி அவங்க பார்வையில் இது எக்ஸாம் தேர்தல் டிஸ்ட்ரிக்ட் மாவட்டத்தில் நடந்துட்டு இருக்கு இப்போதைக்கு ஒன்றும் இஷ்யூ இல்லை சுமூதாக போயிட்டு இருக்கு கேண்டிடேட்ஸு வந்து இப்போ அவங்க கேண்டிடேட்ஸ் வந்து அவங்கவுங்க சென்டரில் வந்து ப்ராப்பராக அட்மிட் கார்டோட வராங்க நம்ம ப்ரிஷிங் பண்ணி அனுப்பிவிட்ருவோம் ஸோ இப்போதைக்கு ஒன்றும் இஷ்யூ இல்லை ஸ்மூத்தாக போயிட்டுருக்கோம் எவ்வளோ பாதுகாப்புலாம் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல அஞ்சாயிரம் பேர் எக்ஸாம் எழுதுறாங்க அஞ்சாயிரம் பேருக்கு வந்து நாலு சென்டர்ஸ் இருக்குது இப்போ ஒவ்வொரு சென்டருக்கு ஃப்ரிஸ்கிங்கை மட்டும் ஒரு டிஎஸ்பி தலைவர் நம்ம டீம்ஸை போட்டு நம்ம ப்ரிஸ்கிங் இருக்கோம் உள்ளுக்குள்ளே ஏற்பாடுகளில் யுஎஸ்ஆர்பி நார்ம்ஸ் பிரகாரம் நம்ம ஒவ்வொரு இருபது கேண்டிடேட்ஸ் ஒவ்வொரு விஜிலேட்டர் ஒரு